இலங்கையினுடைய 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. அதன்போது பல்வேறு சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தன. குறிப்பாக வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் எதிர்க்கட்சித் தலைவருடைய ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு அந்த ஆசனத்திலிருந்து அவரை அப்புறப்படுத்த முயன்ற போது தான் அந்த ஆசனத்தை விட்டு எழும்ப போவதில்லை எனவும் அர்ச்சுனா தொடர்ச்சியாக எதிர்க்கட்சித் தலைவருடைய ஆசனத்திலேயே தொடர்ந்தும் வீற்றிருந்தமை பலத்த சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக நாடாளுமன்றத்திலே ஆளுங்கட்சி பக்கம் இருக்கக்கூடிய முதலாவது ஆசனம் ஜனாதிபதிக்கும் இரண்டாவது ஆசனம் பிரதமருக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கும். அதுபோல எதிர்க்கட்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய முன்வரிசை ஆசனம் எதிர்க்கட்சி தலைவருக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கும். நாடாளுமன்றத்தினுடைய முதல் அமர்வு என்பதால் உறுப்பினர்கள் தாங்கள் விரும்பிய இடத்தில் அமரலாம் என கூறப்பட்டிருந்தது. இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் எதிர்க்கட்சித் தலைவருடைய ஆசனத்திலே அமர்ந்திருந்தார். இதனை அடுத்து நாடாளுமன்ற பணியாளர்கள் அங்கு வந்து அவரை அந்த இடத்திலிருந்து விலகுமாறு கூறிய போதும் தான் அந்த இடத்திலிருந்து விலக மாட்டேன், இது எதிர்க்கட்சித் தலைவருக்குரிய ஆசனம் என எழுதி வைத்துள்ளதா என்ற கேள்விகள் எழுப்பியிருக்கின்றார். இதனால் பல்வேறு சர்ச்சைகள் எழும்பி இருக்கின்றன. நாட்டினுடைய அதிஉயர் சபையாக இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்திலே சில சம்பிரதாயங்கள் இருக்கின்றன. குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனம், பிரதமருடைய ஆசனம், ஜனாதிபதியினுடைய ஆசனம், சபாநாயகருடைய ஆசனம் மற்றும் ஜனாதிபதி வருவதற்கு தனிப்பாதையெல்லாம் இருக்கின்றது. அந்த சம்பிரதாயங்களை எல்லாம் உடைப்பது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்லையா என்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகின்றது. இந்நிலை இன்றைய நாடாளுமன்ற அமர்வுகள் தொடர்பாக அர்ச்சுனா தெரிவித்த கருத்துக்களும் நாடாளுமன்றத்தினுள் அர்ச்சுனா செய்யப்பட்ட விதம் தொடர்பான காணொலியையும் தற்போது பார்க்கலாம்.
வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தமிழத்திலிருந்து பாருங்க. இந்த லைவை மற்ற ஃபேஸ்புக்கில் ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பார்க்கலாம். வெயிட், பாராளுமன்றம் சுற்றி காட்டுறோம். வெயிட், நீங்கள் போட்ட பிக்சர் எல்லாம் என்னடாப்பா வந்திருக்கு. Ramanathan archuna இல்லை, Archuna Ramanathan, AR Archuna Ramanathan must be live on live. Wait, share, wait.
ඔව්, ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමෙන්
එහෙම කොහෙවත් ලියලා නැහැ.
නෑ, ඒක හරි. මේක මේ විපක්ෂ නායකතුමා
මට හතර පහ පාරක් කියන්න බෑනේ. මේක කොහෙවත් ලියලා තියෙනවා.
නෑ, අද එහෙම නම් කරන්නේ නෑ කියලා කිව්වා මහින්දාගන්තුමා.
ඔව්, එතකොට ඕන තැනට වාඩි වෙන්න පුළුවන් නේ.
දැන් මේක විපක්ෂ නායකතුමාගේ සීට් එක ඒක.
එහෙම කියලා ලියලා තියෙනවද කොහේ හරි? ලියලා තියෙනවා නම් පෙන්නන්න මං නැගිටින්නම්. ඕවා කරන්න බෑ මෙහි. So very sorry. තව පුටු කීයක් තියෙනවද? වාඩි වෙන්න කියන්න. තව පුටු කීයක් තියෙනවද මෙතන? වාඩි වෙන්න පුළුවන් නේ.
සම්ප්‍රදාය අරගෙන නෙවෙයි.
සම්ප්‍රදාය වෙනස් කරන්න තමයි තියෙන්නේ අපි.
නෑ නෑ, මම අතන අගමැතිතුමයි ජනාධිපතිතුමයි ගැන මං කතා කරන්නේ.
ආ රයිට් රයිට්. අපි සම්ප්‍රදාය වෙනස් කරලා තියෙන්නේ. එතකොට මොකුත් කරන්න බෑ.
ඒ පැත්ත ගැන අපි කතා කරන්නේ.
හරි. හේතුව කියන්නකෝ, මං නැගිටින්න ඕනේ හේතුවම කියන්නකෝ.
නෑ නෑ, ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමාලාට පිටිපස්සේ මේ
මම තාම ආණ්ඩු පක්ෂද විපක්ෂද කියලා තීරණය කරලා නෑ. මං ස්වාධීනම ආවේ. මං ඔය පොලිටික්ස් කරලා ආවේ නෑ ඇතුලේ.
සර් කතා කරේ මම අඳුරන්නේ නැති නිසා.
ඔව්. හරි.
සර් ඔහොම කතා කරන එක වැරදි.
ඒ වැරදි නෑ. මේක පාර්ලිමේන්තුවනේ. මේ වැරදි වෙන්නේ නෑ කවදාවත්. මේකේ කොහේ හරි ලියලා තියනවද මේක මේ විපක්ෂ නායකට කියලා? ලියලා තිබ්බොත් අපි නැගිටිනවා. ලියලා තියනවද? නෑනේ. පුටු කීයක් තියනවද කියලා වාඩි වෙන්න කියන්නේ. පාර්ලිමේන්තුවට இருக்கோம். ஓகே, ஏதாவது கேள்வி கேட்குறேன்னா நீங்கள் கேட்கலாம். மற்ற ப்ரொஃபைலுக்கும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து யாரு சஜித் பிரேமதாசாண்ட கதிரையா அது எழும்பட்டுமா உண்டு. நான் சொன்னேன் இங்கே எழுதியிருக்காண்டு தமிழன்டா. ரைட், ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம். உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இதுதான் பாராளுமன்றம். அங்கே வந்து சபாநாயகர் இருப்பார். என்னன்னு இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன். பிச்சை போட்ட அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக சாவச்சேரியிலிருந்து வந்த வெற்றி எனக்கு அது தமிழன்றதுக்கு உரிய வெற்றி. ஹா ரைட், ஏதாவது கேட்குறேன்டா. இவ்வளோ நாளும் கிணவர் அடிச்சிருப்பீங்க எனக்கு ஆன்சர் பண்ண எல்லாம் போயிட்டு. ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம். டைமை யூஸ் பண்ணுவோம். இந்த ரொஹான் எம்மின் பாமா வேலா இது. ஓகே, ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம். நீங்கள் என்கிட்ட கணக்கு மற்ற ஃபோன்லேருந்து கணக்கு கோல் மாறி மாறி வந்தோன்றது ஆன்சர் பண்ணி நான் போயிட்டு எனக்கு 4-5 நம்பர் லைவில் இருக்குது, ஃபேஸ்புக்கில் இருக்குது. அந்த 5 நம்பரை நான் வந்த அப்புறம் பார்த்துட்டு திருப்பி அடிப்பேன் ஏதாவது உண்டு. அந்த பக்கம் வந்து 116 பேர் தான் இருக்கலாம். ஸோ மொத்தம் 225 தானே. அப்போ இந்த பக்கம் வந்திருக்கேன். அந்த பக்கம் போய் பார்த்து இருக்க பார்த்தேன் நான். வேறு ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம். ஒரே கடும் பொம்பளை இருக்கும் இன்னொரு 2 வருஷத்துக்கா கௌசல்யா வரும் வரைக்கும். எப்போ மன்னார் வருவீங்க? மன்னார் பெரும்பாலும் இன்றைக்கு வருவேன், வர வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன். வர சொல்லிட்டு இருக்கேன். பெரும்பாலும் இன்றைக்கு நாளைக்கு மன்னாருக்கு வருவேன். நன்றி நன்றி. வாழ்த்து சொல்கிற அனைவருக்கும் நன்றி. மற்ற ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணி விட்டுனா அப்போ நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அதில் ஜஸ்ட் ஏதாவது கேட்க விரும்புகிறார்கள் கேட்கலாம். How is parliament first experience? நான் பார்லிமெண்ட்டுக்கு வந்து 2012 வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அண்ணா குட் மார்னிங், வணக்கம்.
தம்பி வணக்கம்.
எப்படி இருப்பீங்க? அண்ணா கிரீன் கிளாஸில் கண்டது, கிரீன் கிளாஸில் கண்டது பிறகு இப்போ தான் காட்டுறேன்.
நீ கதைக்கல என்னோட?
நான் காய்ச்சி உங்களோட என்னண்ணா
இல்ல, நீ கதைக்கல. வேற
இது எங்கட பாஸ் நிற்கிறாருங்க?
வேற வேற சோழில இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, அது கடு சொல்லி.
ஓகே, ஏதாவது கேட்குறீங்களா? அது வந்து எங்கள்கிட்ட ஜேவிபி சைட்லேருந்து என்ன பேர் அந்த அண்ணாக்கு சந்திரசேகர் அண்ணா வந்து காய்ச்சிட்டு போகிறார். இசைவெளி போட்டு வாங்க, உங்களை மாதிரி கொஞ்சம் பேர் தான் அனுப்பணும். ஆளுங்கட்சியான்னு கேட்டிருக்காங்க. என்ன டிசைட் பண்ணல ஆளுங்கட்சியா எதிர்கட்சியானு. பட் எதிர்கட்சியில் போய் சஜித்தோட இருக்கிறதா இல்லை, அது 100% ஷுவர். நடுவில் போயிருந்தாலும் விருப்பம் நேரடியாக சஜித்தோட போயிருக்கிறீல்ல. பார்ப்போம். பாராளுமன்றம் வந்த அப்புறம் டாக்டராக ஒர்க் பண்ணுறதை விட்டுருவீங்களான்னு கேட்குறேன். இல்லை, ஃப்ரீயான டைம் முழுக்க எல்லாருக்கும் ஃப்ரீயாக மெடிசன் எழுதி தரப்படும். அது நான் அந்த வேலையை விட மாட்டேன். அதுக்கான தான் கஷ்டப்பட்டு படித்தது. நான் பார்லிமெண்ட்டுக்கு வரணுமெண்டோ பொலிட்டிக்ஸுக்கு போகணுமெண்டோ ஆசைப்படல வாழ்க்கையில். ரெண்டு உயிர் போயிட்டு மன்னாரில், எஸ் ரெண்டு உயிர் போயிட்டு முதலாவது உயிர் போய்க்கல நான் வந்து என்ன முடிஞ்ச செய்து நான் இப்போ பார்லிமெண்ட் ஓத்து எடுத்த பிறகு கட்டாயம் வருவேன். அதிகாரம் கிடைத்தது முதல் கட்ட நடவடிக்கை என்ன வரைக்கும் சத்தியம் முக்கியமாக பழி வாங்கலன்ற ஒன்றுமே இருக்காது. அது தவிர நார்த் அண்ட் ஈஸ்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஒருக்கா ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதுக்குரிய அதிகாரம் கிடைச்சா பார்ப்போம். பார்லிமெண்ட் எல்லாம் ஒன்று சுற்றி காட்டிட்டேன். இதில் சரியான கவலையாக இருக்குது. கௌசல்யா இதில் பக்கத்தில் இருந்திருக்கணும். பட் அது கேலரியில் இருக்குது. அங்கே போய் எங்கே இருக்கு காண இல்லை, கொண்டு போயிட்டாங்களா இந்த தங்கத்தை? அங்கே யாரோடைய போயிருந்து காய்ச்சிட்டு இருக்கு. பாவம், இன்னொரு 1 இயர் தான் இந்த சீட்டில் இருப்பேன். அதுக்கப்புறம் நான் மாநசபை போயிடுவேன். கௌசல்யா இதில் வந்திருக்கும். கௌசல்யா அந்த நாள்லேருந்து வந்து ஜெயிலில் வந்திருந்த அந்த உதவியில் வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் Ramanathan archuna அப்படி தான் இருப்பேன். ஒரு வாட்ஸ்அப் செய்திக்கும் பதில் சொல்வதிலேயே கொஞ்சம் பொறுங்கோ, வெயிட். இது வந்து என்னோட இருக்கிற 5 நம்பரில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர், அதை எடுக்கிறேன். இந்த பி வாட்ஸ்அப் இந்த கோல் இங்கே வெயிட். இங்கே வேறு இவ்வளோ கோலும் ஆன்சர் பண்ணி கேட்குறேன்டா ஒரு ஆளால் எப்படி ஏழும். இப்போ இப்படி லைவுக்கு வர நேரம் ஏதாவது கேட்டுக்கொள்ளுங்க. முக்கியமான தங்கத்தை எங்கே விட்டு தங்கத்தை கேலரியில் கொண்டு விட்டாங்கள்டா, தங்கத்தை உள்ளுக்குள்ள விட மாட்டேன்ட்டாங்க. Do you got பேட்டி? பேட்டியில் இருக்கிறேன் கேன பார்லிமெண்டேரியன்ஸ். அப்போ அங்கே போக தேவையில்லை நினைக்கிறேன்னு பார்ப்போம், தேவைப்பட்டு பார்ப்போம். First of day congratulation you and Kausalya. I'm from Canada, Toronto. Thank you அண்ணா. ஆளுங்கட்சி முதல் வரிசையில் 8வது ஆசனம், பிரதமருக்குரிய ஆசனம், அதுபோல் இருக்கிற வருஷம் முதல் வரிசையில் 8வது ஆசனம் இருக்கிற அப்படி இதில் எழுதி இல்லை, இருந்தால் மாறிக்கொள்கிறோம். எப்படி வசதி?
அப்படி இதில் எழுதியிருந்தா பிரதமருக்குரிய ஆதனம் எதிர்கட்சிக்கு ஆதனம் எழுதியிருந்தால் நாங்கள் மாறுவோம்.
මම මෙතන ඉඳන් උදව් කරා.
நான் ஹாஸ்பிட்டல்லையே நீட்டாக பிடிச்சாக்கள் இங்கேயே நீட்டாக பிடிப்போம்.
මාව දාන්න ලේකම් කෙනෙක් විදිහට.
பார்ப்போம்.
මම ඔක්කොම බලලා දෙන්නම්. හලෝ. ඔව් බලු බැලුව කරා ඔක්කොම.
சாணக்கியன் அங்கே சாணக்கியன் என்ன காணில நான் காணில ஃபஸ்ட்டாக கண்டு கல்வ சொல்லணும். அவர் ஏதோ கதைச்சு அரைக்க விட்டவர் ஒன்று பார்ப்போம்.
මං කිව්වා කපීසා ඉන්න මෙතන වාඩි වෙන්න කියලා සීට් එක හම්බ වෙනවා ඔයාට.
என்னை அனுப்பின எனக்கு ஓட் கீறின ஒவ்வொருத்தனுக்கும் எனக்கு கஷ்டப்பட்ட ஒவ்வொருத்தனுக்கும் பெரிய thank you. ஓகேடா, வேறு என்ன இப்போ? ரைட், இனி பம்பல் பார்க்கலாம். நீங்கள் ஒரு பக்கம் பம்பலாக இருக்கும், ஒரு பக்கம் சீரியஸாக இருக்கும். ரெண்டையும் நீங்கள் பார்க்கலாம். சொந்த கட்சி ஆரம்பிக்கல, ஆரம்பிக்காமல் என்னன்றப்போ பஃப்ராண்டுக்குன்னு கட்சி ஆரம்பிச்சு கன நாள் ஆகிட்டு அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுற வேலையெல்லாம் நடக்கும். குட் மார்னிங், நான் டாக்டர் அர்ச்சுனா. பார்லிமெண்ட்டில் இருக்கிறோம், பார்லிமெண்ட்டுக்குள்ளே இருக்கிறோம். இந்த தங்கத்தை கொண்டு வந்து விட்டு நான்டா இங்கே கேலரியில் அதை தேடி பார்க்குறேன். பின்ன கேலரியில் ஒன்றையும் காணில, எங்கேயா தெரியுதான்னு பாருங்கடா. அது உடமே காணில உழைஞ்ச ஒரு பர்சனல் செக்ரட்டரியை வந்து இன்றைக்கு கேலரியில் தான் இருக்க விடாமல் கேலரியில் கொண்டே இருக்க விட்டது. ஆனால் காணில. ஃபோன் நம்பர் என்னட்டு எங்கடா இந்த தங்கத்தை அங்கேயே ஓட்டிருக்கியா? கவலையாக தான் இருக்கு. அவ்வளோ வேலை எடுத்து போட்டு வந்திருக்கிறது. அந்த துரோமன் துரோகத்தை செய்கிறது மயூரன் யோபாலன் இல்லாட்டி அவளை நான் பக்கத்தில் இருந்திருப்பா. சரியான கவலையாக இருக்குது. ஒரு வருஷம் போரு மானச கோல் பண்ணிட்டு நான் போகிறேன்னு நீ இதில் வந்திருப்பாய். சாவச்சேரியிலிருந்து, யாழ்ப்பாணத்துல இருந்து, தமிழீழத்துல இருந்து. ஓகே, என்னடால் இன்றைக்கு பார்லிமெண்ட்டுக்கு போனான். பார்லிமெண்ட்ல என்ன நடந்த அந்த முக்கியமான விஷயத்தை சொல்றேன். என்னென்றால் இன்றைக்கு நாங்கள் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு போய் பழக்கம் இல்லை, எங்களை எலெக்ஷன்ஸுக்கு போய் தானே பழக்கம். ஸோ பார்லிமெண்ட்டுக்கு நானும் தங்கச்சி ஹவுஸ் எல்லாம் போனாங்க. அது பிறகு பார்க் பண்ணிட்டு நான் இந்த மெம்பர்ஸ் என்ட்ரன்ஸுக்குள்ளால போனான். அதுக்கு பிறகு உள்ளுக்குள்ளே போன அப்புறம் தான் தெரியும் அங்கே ரெண்டு செக்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று ஒப்போசிட், அது தெரியும் எனக்கு. பட் இன்னொரு 159 ஒப்போசிட் லீடர்ஸ் இருக்கிறபடியா, ஒப்போசிட் எம்பிஸ் இருக்கிறபடியா 116 பேர் இங்கே இருக்கலாம். மிச்சாக்கள் வந்து அங்கால இருக்கணும்னு சொன்னேன். ஸோ அங்கால போய் ரெண்டமாக ஒரு சீட்டில் இருந்தேன் நான்.
ரெண்டமாக இருந்த சீட்டில் வந்து என்ன நடந்ததுன்னு சொன்னால், அதில் அது 8ஆம் நம்பர் சீட்டாம். அது வந்து சஜித் பிரேமதாசான்ற ட்ரெடிஷனல் சீட்டாம். புது எங்களோட சரி வராது. ஸோ நான் அதில் போயிருந்த பிறகு அவையோட ஆக்களில் கிணறு சொன்னேன், இது சஜித் பிரேமதாசான்ற கதிரை, அவர் வளமையாக இதில் தான் இருக்கிறவர் அப்படின்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், இன்றைக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறேன், அந்த கடிதத்தில் ஒரு இடத்துலையுமே சொல்லல இது சஜித் பிரேமதாசான்ற கதிரை. ஸோ நீங்கள் பின்னால் இருக்க சொல்லுங்க, நாளைக்கு அதை லேபிள் பண்ணி போடுவினம் யார் யாருக்கு எங்கே கதிரைன்னா அங்கே நாங்கள் இருப்போம்னு சொல்லி. சரி, அதில் நடக்க அந்த காய்ச்சல் லைவைத்தான் ஒன்று ரெண்டு பேர் கோசிப் பண்ணி போட்டுக்கொண்டு இருக்கேன். ஸோ அதுதான் நடந்த உண்மையான விஷயம். ரெண்டாவது விஷயம், நான் ஒரு இங்கிலீஷில் ஒரு லைவ் வந்து போட்டு நான் திட்ட தெளிவாக கிளியராக சொல்லியிருக்கிறேன். நாங்கள் யார், வேலுப்பிள்ளை பிரபாகரன்றவர் யார், அவர் எதுக்காக சிங்கள மக்களுக்காக இதில் அடிபட்டவர் என்றதை டீட்டெயிலாக இங்கிலீஷில் சொல்லியிருக்கிறேன். மூன்றாவது தங்கை வந்து வனஜா நினைக்கிறேன், அந்த இப்போ மன்னார் நடந்த விஷயத்துக்கு எனக்கு ஒரு அட்வைஸ், ஒரு படித்தாக்கள் கன பேர் அட்வைஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ நீங்கள் போக வேண்டாம், let them work it out and then if you are not sorry, அவ இப்போ நீங்கள் ஒன்று போக வேண்டாம், அங்கே அவ போய் அதை வேலையை ஒன்று நடக்கலைன்னு சொன்னால் as a member of parliament ப்ரொஃபஷனலாக நீங்கள் போய் அதை நீங்கள் பார்லிமெண்ட் எடுத்துகிட்டு வந்து கதைங்கன்னு சொல்லியிருக்கணும். ஸோ இப்போ கூட நான் மன்னார் வைத்தியசாலைக்கு போகிறது சம்பந்தமாக இன்னும் முடிவு எடுக்கலை. அது முடிஞ்சது. மற்றது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ 159 எம்பி மேர் தான் பார்லிமெண்ட்ல இருக்கணும். அதுக்கு தாராளமாக அது காணும். உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தலில் வந்து நான் எங்களோட his excellency president மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணினான். ஸோ அதே மாதிரி இந்த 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 இதுலையும், அதாவது இனி வரப்போகிற 5 வருஷ ஆண்டுகள்லையும் வந்து என்னுடைய பாராளுமன்ற தேர்தலில் வந்து நான் சுயாதீனமாக நின்றான். நான் யாரோடையும் எந்த கட்சியோடையும் சேரல. இனி வரப்போகிற ஆண்டுகளில், அதாவது வந்து இனி வரப்போகிற 5 இயர்ஸில் வந்து ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க என்னென்ன விஷயங்கள் வந்து தமிழருக்கு சார்பாகவும் இந்த நாட்டை முன்னேற்றத்துக்காக செய்வதோ, அப்போ நான் டாக்டர் ஹரணி அமரசூரியா கண்டு சொன்னேன் நான், மேடம் நீங்கள் இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டையும் சேர்த்து கவுண்ட் பண்ணிக்கொள்ளலாம், we are with you, நாங்கள் உங்களோட தான் நிற்கிறோம், ஆகவே நாங்கள் அதை வெல்லுவோம். அதாவது வந்து என்ன இஷ்யூ கொண்டு வந்தாலும் நான் உங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவேன், அஸ் அ இண்டிபெண்ட் கேண்டிடேட் நான் உங்களை சப்போர்ட் பண்ணுவேன்னு சொன்னேன். அதுக்கு பிறகு அந்த கட்சிகளுடைய தலைவர் பேன்ற மீட்டிங் வந்து இண்டிபெண்டன்ட் குரூப் கட்சியின் தலைவர் நான் என்றபடியாக நான் அங்கே போனான். அங்கே பார்த்தேன்னா எங்களோட தமிழ் எம்பி மேயர் வந்து எல்லாமே எதிராக தான் கதைச்சு கொண்டு வந்தது. 25, 26, 27ஆம் தேதி வந்து மீட்டிங் வெப்பமாண்டு கேட்கல. 26 27 எங்களுக்கு முக்கியம் எதுன்னு சொன்னால் எங்களுடைய மாவீர தினத்தை கொண்டாடுற நாள். ஸோ 25 வந்து அவர்கள் காலம் வரையிலா பின்னேரம் வரையிலா எங்களுக்கு அங்கே போகணும் இங்கே போகணும்ட்டு இப்போ ஒரு ஒத்துழையாம போராட்டம் உண்டு மொக்குத்தனமாகவே கதைச்சு கொண்டிருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் கொண்டு இருந்தது. இப்போ நான் அந்த விஷயத்தில் நான் டிசைட் பண்ணியிருக்கிறேன். நாங்கள் வந்து நான் மக்களோட பிரதிநிதியாக நல்ல விஷயங்கள் அவ்வளோத்துக்கும் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கனுடன் எடுக்கின்ற நல்ல விஷயங்கள், தமிழனை பாதிக்காத, தமிழ் தேசியத்தை பாதிக்காத, நாட்டை அபிவிருத்தி செய்கிற, சுகாதாரத்தை அபிவிருத்தி செய்கிற எல்லா நல்ல விஷயங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுறோம் என்று டிசைட் பண்ணி இருக்கிறோம். அது தவிரவும் எங்களுக்குடைய வாகனங்கள் இந்த முறை ஒதுக்கப்படாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் என்னுடைய இதே காரில் தான் நான் போக வேண்டி வரும். ஸோ வாகனங்கள் ஒதுக்கப்படாது என்ற இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. உண்மை போய் தெரியாது. பட் எனக்கு ஸ்ரீலங்காவில் இருக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை. பட் யாழ்ப்பாணத்தில் இப்போ ஒரு 30-40 வீடு கன பேர் சொல்லிட்டு நம்ம வந்து இருக்கலாமண்டு. யாழ்ப்பாணத்தில் வந்து என்னுடைய வீடு வந்து இல்லாதபடியாக நான் யாழ்ப்பாணத்தை ஒரு ஆண்டு வீடு ஒன்று எடுத்து அங்கே தான் என்னுடைய கட்சிகள் வேலைகள் நடக்கும். அதுக்கு 1 லட்சம் ரூபா ஒதுக்கி இருக்கணும். அந்த 1 லட்சம் ரூபாவில் என்ன செய்யலாம்னு எனக்கு தெரியல. நான் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். இப்போ உங்களுக்கு தெரியும், சிறியர் தியேட்டரில் வந்து 1 லட்சம் ரூபாவில் கட்சி செய்யிருக்க மாட்டோம் என்ன. ஸோ அதுக்குரிய ஃபண்ட் வந்திருக்கணும், வெளிநாட்டிலேருந்து ஆக்களை அனுப்பியிருக்கணும். யாராவது என்ன நம்புறாக்கள், என்னுடைய கட்சிக்கு உதவி செய்ய விரும்பினாக்கள் உதவி செய்யலாம். இல்லை நான் உங்களுக்கு உண்மையாக இருக்க மாட்டேன், அந்த காசில் வேண்டிக் கொண்டு வீடுகள் கட்டணும்டா, வீடுண்டா வீடு கட்டணும்னு கேட்டே நான் வேண்டுவேன். என்னோட வீடு இல்லை, பெரிய விடான்ல ஹானி இருக்குது. நான் அதில் ஜோதிச்சு நான் பாராளுமன்றத்தில் எனக்கு கார் இருந்தால் இதை விற்று போட்டு கட்டுவோம். பட் இப்போதைக்கு அதை தரமாட்டேன்படி இதே கார் தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு யாராவது பர்சனலாக உதவி செய்கிறார்கள் விரும்பினா உதவி செய்யலாம். அதை வந்து யாருமே தடுக்க இயலாது. அதே மாதிரி என்னோட கட்சியை நாங்கள் திருப்பி ஃபோன் பண்ணி கான்ஸ்டியூஷன் எழுதி, அதாவது வந்து கட்சியின் ஜாப்பு எழுதி அதை பொது வழியில் போட்டு அந்த ஜாப்புலையும் வந்து திருத்தங்களை செய்து சரியாக அமெண்ட் பண்ணி அதில் ஒரு டெமோக்ரஸி, அதாவது வந்து டெமோக்ரஸி என்னன்னு சொல்கிறது, ஜனநாயகம் இருக்கக்கூடிய மாதிரி கட்சிகளோட வேலைகள் நடக்கும். அதையும் நாங்கள் செய்வோம். அந்த வேலையும் செய்வோம். அதுக்கு அடுத்தது நான் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்த மாதிரி சாவச்சேரிலையும் வட்டக்கட்சியிலையும் மற்றது அங்கேயும் அந்த விஷயங்கள் எல்லாமே பாராளுமன்றத்தில் கதைச்சு அதை நான் கணக்கு கமிட்டியெல்லாம் நான் நானாகவே விரும்பி ஜாயின் பண்ணுவேன். என்னென்னு சொன்னால் எனக்கு வளமையாகவே நான் அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்க அப்படி தான் ஏதாவது வேலை செய்கிறதுக்கு பிடிக்கும். சும்மா பின்ப பேக்ரோவில் இருந்து விட்டு நித்திர விடுறதில்ல. ஸோ அநுரகுமார திசாநாயக்கன் அரசாங்கம் என்னை நம்பி ஏதாவது வேலையில் திறமையாக இருந்தால் நான் அவ்வளோ வேலையும் இதே சுத்தியோட ஒரு சதம் ரூபா காசு அடிக்காமல் நான் அவர்களுக்கு செய்து கொடுப்பேன், சப்போர்ட் பண்ணுவேன். அவர்களை போய் எங்களுடைய தேசியத்துக்கு எதிராக திருப்பினமாக இருந்தால் நான் அவர்களோட சப்போர்ட் பண்ண மாட்டேன், நான் தனித்திருப்பேன். அது தவிரவும் வெளிநாட்டுக்கு பயணங்கள் வருவீங்களான்னு கேட்டுருக்கிறீங்க, கன பேர் மெசேஜ் பண்ணிக்கிறீங்க, அண்ணா நீங்கள் வாங்க, நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுறோம், ஹோட்டல் புக் பண்ணுறோம்னு சொல்லி. அட் this moment வந்து எனக்கு வெளிநாட்டுக்கு வர ஐடியா இல்லை. பட் எனது கட்சிக்குரிய பணத்தை வந்து சேர்க்க வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறதால கட்சி ஃபோன் பண்ணி அதுக்கு ஒரு ட்ரெஷர் எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி இது பண்ணி போட்டு நான் வெளிநாட்டுக்கு வந்து எல்லா நாடுகளுக்கும் எனக்கு நீங்கள் யாராவது டிக்கெட் புக் பண்ணி தந்தால் எனக்கு இருக்கிறதுக்கு உங்கள் வீட்டில் ஒரு ரூம் ஒன்று தந்தீங்கன்னா நான் அங்கே வருவேன், நான் அங்கே வந்து நிற்பேன், எல்லாரையுமே பார்ப்பேன்.
அதுவும் நடக்கும். அதை தவிர இப்போதைக்கு சொல்ல வேண்டியது 25, 26, 27ஆம் தேதி எங்களுக்கு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம். அதாவது டார்க் கலர் உடுப்பு போயிடாது, அப்போ லைட் கலர் உடுப்பு தான் போடணும். அப்படியான பாராளுமன்றத்தில் எப்படி நடக்கலாம், எப்படி நடக்கக்கூடாது, அப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த 3 நாளும் வந்து ட்ரைனிங் இருக்குது. 25, 26, 27 போவேன். அதுக்கு 26, 27 மாவீர தினம் மண்டபடியாக நான் இது முடிய நேர ட்ரை பண்ணி அங்கே வந்துடுவேன். அது தவிரவும் அட் this moment வந்து என்னுடைய பாதுகாப்புக்கு வந்து துவாக்கு ஒன்று வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அதையும் நான் ஏற்றுக்கொள்வேன். நான் தனியே தான் யாழ்ப்பாணத்தில் திரிவேன். ஸோ என்னுடைய பாதுகாப்புக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பை நான் கேட்டெடுப்பேனோ தெரியலை. தமிழ் மக்கள்லேருந்து பாதுகாப்பு எனக்கு 100% இருக்குது. பட் நான் ஒரு துவாக்கு ஒன்று தாரேன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ அதை நான் பாதுகாப்பு அமைச்சரை கதைச்சு லைசன்ஸோட உள்ள கன் ஒன்று நான் எடுத்து என்னோட வச்சிருப்பேன் என்னுடைய தற்பாதுகாப்புக்காக. அதை விட 4 பல்ப் தாரேன்னு சொல்லியிருக்காங்க. அது உங்களுக்கு திரும்பி வரியா ஒரு ஜோக்குக்காண்டி சொல்லல. எங்களோட கட்சி எங்களோட வீட்டை பாதுகாக்கிறதுக்கு 4 ஃபோக்கஸ் லைட் தெரிவினமாம். அது வந்து போய் டிஃபென்ஸ் மினிஸ்டரில் எடுக்கணுமாம். ஸோ அதையும் நாங்கள் எடுப்போம். அதை விட டிரைவருக்கு 10,000 ரூபா சம்பளம். ஸோ அதோட 10,000 ரூபாய்க்கு டிரைவர் பிடிக்கலாது. குறைஞ்சது ஒரு 1,120,000 டிரைவர் கொடுக்கணும். 24 ஹவர்ஸ் என்னோட நிற்கணும். அந்தபடி நான் போகிற இடம் எல்லாமே போகணும். ஸோ டிரைவர் எடுத்தால் போடுவோம். மற்றது வெஹிக்கிளும் இல்லை. ஸோ வெஹிக்கிள் அவை தந்தால் டிரைவர் எடுப்போம். டிரைவர் எடுத்தால் போடுவோம், அல்லது நான் தான் ஓடுவேன். ரைட். அதை விட எங்களுக்கு மற்றது எங்களுடைய தேசிய இதிலேருந்து விலத்தி போவீங்களான்னு கேட்டுருக்கீங்க. தேசியத்திலேருந்து விலத்தி போக மாட்டோம். நாங்கள் ரெண்டைக்கே சஜித்தின் கதிரை கொடுக்காதாக்கள். நாங்கள் தெலவற்ற வாழ்க்கை முறையில் வந்து நாங்கள் அதை இங்கிலீஷ்லேயே வடிவாக போட்டிருக்கேன். அதை விட ஸ்பெஷலாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. மற்றது தங்க கௌசல்யா கூட்டிகிட்டு போனான். அவள் இந்த பார்லிமெண்ட் செஷன்ஸ் எல்லாத்தையும் பார்க்கணும். அவள் நீட் பி கெட் ட்ரெயின்டு. அவள் வந்து ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்கணும். அதுக்கு பிறகு நான் மாகாண சபை ஸ்டார்ட் பண்ணிக்க நான் தங்க கௌசல்யாவுக்கு வந்து நான் சொன்னபடியே பாராளுமன்றத்தில் ரிசைன் பண்ணிவிட்டு கொடுத்துட்டு மாகாண சபை எலெக்ஷன் அனுப்பேன். ஏன்னு சொன்னால் மாகாண சபை எலெக்ஷனை வந்து அவ இந்த முறை அநுரகுமார திசாநாயக்க வந்து மாகாண சபைக்குரிய பதவிகளை வந்து அதாவது வந்து பொறுப்புகளை கூட தெரிவினம்னு எதிர்பார்க்குறேன். அங்கே ஒரு கோமாளி ஏறி இருந்துட்டே இருந்தா, உதாரணத்துக்கு வெண்ணிமைந்தன் மாதிரி ஒரு ஆள் இருந்தால் மக்களே ஜெஸ் என்றால் ஜெஸ் என்று போடுங்கள், நோ என்றால் நோ என்று போடுங்கள், மாகாண சபை நடத்த இயலாது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், எங்களுடைய முன்னாள் மாகாண சபை முதலமைச்சர் விக்னேஸ்வரன் வந்து கிட்டத்தட்ட 70-80 விதமான ஒதுக்கப்பட்ட நிதிகளை வந்து திருப்பி அனுப்பின வேலை தான் செய்த. ஒரு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாது, ப்ரொஜெக்ட் என்ன தெரியாது. ஸோ அதால் எனக்கு மாகாண சபையில் எடுத்து யாழ்ப்பாணத்தை வடக்கு கிழக்கையும் டெவலப் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அதால் நான் வடக்கு கிழக்கில் மாகாண சபைக்கு போவேன். மாகாண சபையில் நான் நின்று எலெக்ஷன் நினைப்பேன். வின் பண்ணுறதும் வின் பண்ணாததும் தமிழருடைய கையில் தான் இருக்கிறது. அது தவிரவும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் அடுத்தடுத்து நடக்க போகிற ப்ரொஜெக்டுகளுக்கு வந்து நான் அந்த ப்ரொஜெக்டை சொல்லுவேன். நான் அதில் யாராவது ஹெல்ப் பண்ணிடணும்னா நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கோ. அந்த ஹெல்ப் பண்ணுறத ஒரு சதம் காசு கூட களவெடுக்கவோ பிள்ளையா பாய்க்கவோ அதில் போய் நான் குடிச்ச சாப்பிடவோ மாட்டேன். அதில் வந்து உங்களுக்கு எல்லாம் கணக்கு காட்டப்படும். உங்களுக்கு விரும்பினால் என்ன நம்பினால் எனக்கு ஹெல்ப் பண்ணலாம். என்ன ப்ரொஜெக்ட்ன்றதை நான் எழுதி பெர்மிஷன் எடுத்து எல்லாம் செய்து போடுறதை நான் உங்களுக்கு சொல்லுவேன். இப்போ சொன்னால் கொப்பி அடிச்சுருவாங்க. அது தவிரவும் எங்களோட வட்டக்கட்சியில் நான் உறுதிமொழி கொடுத்துருக்கேன், வசாவிளானில் உறுதிமொழி கொடுத்துருக்கேன். எல்லா உறுதிமொழிகளையும் எனக்கு நடத்துறதுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுங்கோ. நேரடியாக அந்த பில் அவ்வளோத்தையும் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்களே அதுக்கு நேராக பே பண்ணுங்க. உதாரணத்துக்கு ஒரு வாலிபால் கிரவுண்டு உருவாக்கணும், ஒரு முன்பள்ளி, ஒரு குழந்தை பிள்ளைகளுக்கு ஒரு கொஞ்சம் 20-30 சைக்கிள், அது சின்ன சின்ன இதெல்லாம் உங்களோட நம்பிக்கையில் தான் நான் அந்த வாக்குறுதியில் கொடுத்தேன். அந்த வெண்ணிமஞ்சன் தளத்தில் யாரோ ஒரு ஆள் வந்து சொல்லி கொண்டிருக்காவான், தான் ஓமன் சொன்னான் மாட்டேன்னு சொன்னான். 16-12 லட்சம் ஜனம் இருக்குது வெளிநாட்டில். ஒரு சனம் மனத்தில் தமிழ் மக்களில் காதலில் உள்ள சனம் ஒரு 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 ஆள் ஹெல்ப் பண்ணும் எனக்கு. அதில் ஒரு ஆள் வந்து வெண்ணி மஞ்சள் தளத்தில் தரமாட்டேன் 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 தரமாட்டேன்டா ஒரு கதைன்றா சொல்லணும். ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லி கொண்டு கூட ஒரு மாதம் ஃபுல்லாக தரமாட்டேன் தரமாட்டேன் சொல்லி அவாவே ஏற்றி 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 விட்டு தரமாட்டேன் தரமாட்டேன்னு திரும்ப சொல்லி கொண்டிருக்காங்க. அது வேறு யாராவது ஹெல்ப் பண்ணிவினோம், அது நான் பார்த்துக்கொள்கிறேன். நன்றி. உங்களோட ஹோல்ஸ் ஒவ்வொன்று ஒன்று ஆன்சர் பண்ணி கொண்டிருக்கேன். உங்களுக்கு வடிவாகவே தெரியும் நான் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஃபோன்ஸும் உங்களோட அதையும் காட்டுறேன். இதில் இப்போ ஒரு ஃபோன் இருக்குது, அதோட பின்னுக்கு பேக்கில் 2 ஃபோனுக்கு 4 ஃபோன், கிட்டத்தட்ட 6 நம்பர்ஸ் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கால் பண்ணி கதைக்கிறேன். கோவிச்சு கொள்ளாதீங்க. 7 மண்டா லோக்கலில் இருக்கிறார்கள் எஸ்எம்எஸ்ல போடுங்க. அந்த அவசரம் மண்டா அவசரம், இப்படி ஒரு விஷயம் மண்டா அவசரம் மண்டா போடுங்க. நான் மெசேஜை பார்த்துட்டு எடுப்பேன். அதே மாதிரி ஃபாரினில் இருக்கார்கள் வாட்ஸ்அப்பில் இருக்க போடுங்க, என்னென்னு பார்த்துட்டு வாய்ஸை போடுங்க, பார்த்துட்டு எடுக்கிறேன். எனக்கு ஆட்கள் இல்லாமல் இல்லை இருக்கு. நான் ஒரு ஆள் தான் உலகத்தில் இருக்க தமிழ் இனத்தோட கதைக்கணும். கிட்டத்தட்ட 8,000 9,000 பேர்த்த கோல்ஸுகளும் மெசேஜ்களும் ஆன்சர் பண்ணாமல் இருக்குது. ஒவ்வொரு ஒரு வாட்ஸ்அப்லையும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு வாட்ஸ்அப்லையும் ஒரு ஆள்கிட்ட வாட்ஸ்அப்பில் இருக்கிறது சாவச்சியிலேருந்து தொடங்கிலேருந்து இந்த வரைக்கும் போட்டு அவ்வளோ மெசேஜும் பார்க்காம இருக்குது. அப்போ அவ்வளோத்தையும் பார்த்து ரிப்ளை பண்ணிவிட்டு ஹார்ட் ரியாக்ஷன் போட்டு திருப்பி கோல் எடுத்து கதைக்க 30 மினிட்ஸ் செல்லும். அதை விளங்கிக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். என்னை பாராளுமன்றம் அனுப்பி வச்ச என்னுடைய தெய்வங்களுக்கு, எனக்கு வாக்கு பிச்சை போட்டு என்னுடைய தெய்வங்களுக்கு நன்றி. நாங்கள் அடுத்த பாராளுமன்ற அமர்வில் என்னென்ன நடக்குது சம்பந்தமாக ஒவ்வொரு அப்டேட்டும் தந்து கொண்டு.